Good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து சனிக்கிழமை, பெருமாளுக்குரிய நாள். வசந்த நவராத்திரியும் சேர்ந்து இருக்கிறதுனால ரொம்ப அதி அற்புதமான அருமையான ஒரு நாள். இன்றைக்கு நாம் ஏதோ ஒரு சங்கல்பத்தை எடுத்துக்கொண்டு இருவருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெறுவோம். வாழ்வில் வெற்றி நிச்சயம். இன்று வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை. இன்று சனிக்கிழமை 5/4/2025, குரோதி வருடம் பங்குனி மாதம் 22ஆம் நாள் சனிக்கிழமை, வளர்பிறை சப்தமி திதி அதிகாலை 2:16 வரை, அதன் பின் அஷ்டமி திதி. இன்று வந்து அசோகாஷ்டமின்னு ஒரு ரொம்ப நாள், ரொம்ப நல்ல நாள். அஷ்டமி நவமியில் எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் அசோகா அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி திதி, திருவாதிரை நட்சத்திரம் காலை 10:47 மணி வரை, அதன் பின் புனர்பூச நட்சத்திரம், சித்த யோகம். அசோகா அஷ்டமின்னு இன்னைக்கு அசோகவனத்தில் வந்து சீதை இருக்கின்ற பொழுது அந்த அசோகவனம் நிறைந்த ஒரு இதில் வந்து ஃபுல்லாக அந்த மருதாணி இலை நிறைந்த ஒரு வனத்தில் தான் அவங்க அந்த அசோக வனத்தில் இருந்தாங்க. அசோகவனத்தில் தான் சீதை அம்மா இருந்தாங்க. அதனால் இன்று அந்த நாளை அதையெல்லாம் நினைவு கூறுகின்ற ஒரு நன்னாளாக அசோக அஷ்டமி என்று நாம் இது பண்ணும்போது மருதாணி இலையை வந்து இன்றைக்கு ஒரு பறித்து நீங்கள் வந்து நம்மளோட ஒரு இதழோட சாமி முன்னாடி வச்சு சாமிக்கு உங்களுக்கு முடிந்தால், ஏன்னா டவுனில் இருக்கவங்களுக்கு முடியாது, எல்லாமே இருப்பாங்க. அப்படி கிடைக்கின்ற பொழுது இன்று தெய்வத்திற்கு பாலா திரிபுர சுந்தரிக்கு ஏழுமலையானுக்கு வச்சு அந்த அசோகாஷ்டமியை நினைவு கூர்ந்து இன்று ராம சீதாவை நினைத்து வைக்கின்ற பொழுது நமது அத்தனை கஷ்டங்களும் தீரும். மருதாணி இலை மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியது. நமக்கு கையில் பணம் சேரலையா உடனே மருதாணியை அரைச்சி, பெரியவங்க வந்து காரண காரியம் இல்லாமலாம் எதுவும் சொல்கிறதில்ல. மருதாணிங்கிறது வந்து மகாலட்சுமியினோட அம்சம். நாம் அதை அரைச்சி மாதத்தில் கையில் அந்த நெகங்களுக்கெல்லாம் எதுவுமே வராது. மகாலட்சுமியினோட அம்சம் கையில் அப்படியே. ஏன் திருமணத்தில் வந்து மெகந்தின்னு இன்று வரை ரொம்ப சிறப்பாக பாருங்கள், வடநாட்டிலலாம் மெகந்தின்னு சொல்லி செய்வாங்க. அது வந்து மருதாணிக்கு கொடுக்கின்ற ஒரு இது, மகாலட்சுமிக்கு கொடுக்கின்ற ஒரு மரியாதை. அதனால் நீங்கள் இன்றைக்கி வந்து மருதாணியில் எப்பொழுதுமே கையில் காசு இல்லையா, ஒரு மாதத்துக்கு ஒரு 2 மாதத்துக்கு ஒரு அந்த மருதாணி இலையை பறித்து அரைச்சி, நீங்கள் இது வாங்காதீங்க, கடையில் வைக்கிற கோணெல்லாம் வைக்காதீங்க, அரைச்சி அதை பூசுகின்ற பொழுது நமது கையில் மகாலட்சுமி சேர்ந்து கொண்டே இருக்கும், செல்வம் சேரும். அந்த கையை பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்கும் தெரியுமா? அதனால் அதை நீங்கள் செய்யுங்க, கட்டாயம் செய்யுங்க. நான் இதை வந்து இதாக சொல்கிறேன். வீட்டில் மருதாணி ஒரு இதழ் வச்சிங்கன்னா நல்லா வளர்ந்துடும். அதுக்கு வீட்டில் வளர்த்துங்க.
வெற்றிலை இதெல்லாம் ஒரே நிமிஷத்தில் வந்துடுது. அதனால் இதை நீங்கள் இன்றைக்கி செய்யுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை 7:30 to 9, Rahu காலம் காலை 9 to 10:30, யமகண்டம் மதியம் 1:30 to 3, குளிகன் காலை 6 to 7:30, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், சந்திராசிரமம் விருச்சிகம். பொது இன்னைக்கு வந்து திருவாதிரை விரதம், நடராஜர் வழிபாடு இன்று. சூரிய உதயம். திருவாதிரை நட்சத்திரம்னாவே சிவபெருமானுக்குரியது, நடராஜ பெருமானுக்குரியது. அதே ரெண்டே நட்சத்திரத்துக்கு தான் சிவபெருமானுக்குரிய நட்சத்திரம் வந்து திருவாதிரை, பெருமாளுக்குரிய நட்சத்திரம் வந்து திருவோணம். அந்த இரண்டு நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் திரு என்று வந்திருக்கும். அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நட்சத்திரம் திருவாதிரை, திருவோணம். என்றால் இன்று. ஆனால் நடராஜர் வழிபாடு. சூரிய உதயம் காலை 6:12, அஸ்தமனம் மாலை 6:22, சந்திர உதயம் 12:26, நாளை அதிகாலை 12:34க்கு தான் அஸ்தமனம். இன்றைய ராசி பலன், இன்றைய கிரக நிலவரம் பார்க்கலாமா? இருங்க. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்திங்கம் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. இன்றைக்கு என்ன கிரக நிலவரம்னு பார்க்கலாமா? சனிக்கிழமை 22ஆம் நாள், பவானி உற்பத்தி, அசோக அஷ்டமி, துர்காஷ்டமி. நாளைக்கு ராம நவமி. நாளைக்கு வந்து ராம நவமி, தேவி தமனம்னு போட்டிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கு அசோகாஷ்டமி, துர்காஷ்டமி ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு ரொம்ப நல்ல நாள். அதனால் இனி வந்து அவ்வளவு அருமையான ஒரு நல்ல நாள் இன்றைக்கு வந்து அதை நீங்கள் செய்யுங்க. அதாவது நாளைக்கு ராமநவமி, இன்றைக்கு அந்த மருதாணி இலையை பறித்து வைத்து சாமிக்கு வைங்க. அதே மாதிரி உள்ளே நம்ம காசு வைக்கிற இடத்துலையும் ஒரு மருதாணி இலையை பிரித்து அதில் வைங்க. உள்ளே வச்சு அதில் ஒரு மஞ்சக்கிழங்கு இல்லை மகாலட்சுமி ஒரு பூ, தாமரை இதில் எந்த பூ இருக்கோ அதை வச்சு உள்ளே வைங்க. நமக்கு செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சனிக்கிழமை, பங்குனி 22ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் மாந்தி, ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சந்திரன், கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, மீனத்தில் சுக்கிரன், சூரியன், புதன், ராகு, சனி. சுக்கிரனும் புதனும் வக்ரமாக இருக்கின்றார்கள். அதனால் நாம் இன்றைக்கு வந்து இந்த கிரக நிலவரத்தில் இருக்குது. இன்றைக்கு ராசி நட்சத்திர பலன் பார்க்கலாமா? செல்வ செழிப்பு பொருந்திய மேஷ ராசி அன்பர்களே, அஸ்வினி, முயற்சி வெற்றியாகும் நாள். தடைகளை தாண்டி நினைத்ததை சாதிப்பீர். பரணி, உடலில் இருந்த சங்கடம் விலகும். செயலில் வேகம் இருக்கும். வியாபாரம் விருத்தியாகும். கார்த்திகை, தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்வீர்கள். வருமானம் அதிகரிக்கும். செல்வ செழிப்பு மிக்க ரிஷபராசி அன்பர்களே, வரவால் வளம் காணும் நாள். எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். ரோகிணி, குடும்ப நெருக்கடி நீங்கும். உதவி கேட்டு வந்தவர்கள் எதிர்பார்த்ததை கொடுத்து அனுப்புவீர். மிருகசீரிடம், சுய தொழில் செய்து வருவோரின் வருமானம் அதிகரிக்கும். செல்வ வளம் மிக்க மிதுன ராசி அன்பர்களே, உற்சாகமான நாள். திட்டமிட்டபடி நல்ல செயல் நடக்கும். லாபம் கிடைக்கும். திருவாதிரை, கவனமாக செயல்படுவதால் சங்கடத்தை தவிர்க்கலாம். புதிய முயற்சிகளில் எச்சரிக்கை அவசியம். செல்வ வளம் மிக்க கடகராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். செலவு எதிர்பார்ப்பதை விட அதிகரிக்கும். பூசம், பணிபுரியும் இடத்தில் வேலை பளு கூடும். ஆயில்யம், அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். குழப்பம் விலகும். செல்வ வளமிக்க சிம்மராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். மக நட்சத்திரம் பூரம், வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். உத்திரம், தொழில் பற்றிய சிந்தனை மேலோங்கும். செல்வ வளமிக்க கன்னிராசி அன்பர்களே, உத்திரம், உழைப்பு அதிகரிக்கும். சுயதொழில் செய்து வருவீர்கள். நல்ல ஒரு வருமானம் ஏற்படும். அஸ்தம், முயற்சி லாபத்தை உண்டாக்கும். கடனை அடைப்பீர்கள். சித்திரை, உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். செய்து வரும் தொழில் நன்றாக நடக்கும். செல்வ வளமிக்க துலாம் ராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். நீங்கள் மேற்கொள்ளும் வேலைகள் ஆதாயம் கூடும். சுவாதி, அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். விசாகம், நீண்ட நாள் பிரச்சனை தீர்வு காண்பீர்கள். செல்வ வளமிக்க விருச்சிக ராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். இழுபறியாக இருந்த வேலை முடிப்பீர்கள். மனக்குழப்பத்தில் மூழ்கும். நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். கவனம் தேவை. நிதானமாக செயல்படுவது கேட்டை, நிதானமாக செயல்பட வேண்டும். இன்று தனுசு, அதாவது செல்வ வளமிக்க தனுசு ராசி அன்பர்களே, மூலம் மகிழ்ச்சியான நாள். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். பூராடம், நீண்ட நாள் முயற்சி நிறைவேறும். உத்திராடம், வியாபாரத்தில் உங்கள் கணக்கு வெற்றியாகும். வெற்றி இன்று அதிகரிக்கும். அதாவது செல்வ வளமிக்க மகர ராசி அன்பர்களே, யோகமான நாள். வியாபாரத்தில் போட்டி இருந்தால் அது விலகும். திருவோணம், செல்வம் உயரும். நல்ல நண்பர்களுடன் நீங்கள் நல்ல செயலை செய்வீர்கள். அவிட்டம், பொது வாழ்வில் ஈடுபட்டு போரின் செல்வாக்கு உயரும்.
செல்வ வளம் மிக்க கும்பராசி அன்பர்களே, வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். சதயம் குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். பூரட்டாதி ஒன்றிலும் நிதானமாக செயல்படுவது, எந்த ஒரு நன்றி விஷயத்திலுமே நிதானமாக செயல்படுங்கள். நீண்ட நாள் பிரச்சனை தீரும். செல்வ வளம் மிக்க மீனராசி அன்பர்களே, உழைப்பால் உயர்வு காணும் நாள். வியாபாரத்தில் நெருக்கடி நீங்கும். உத்திரட்டாதி எதிர்பார்த்த செலவுகள் தோன்றும். நீங்கள் கவனமாக இருங்கள். ரேவதி தாய்வழி உறவால் வேலை நடந்தேறும். எதிர்பார்த்த பணம் வரும். பொது பலன். பரணி பூரம் பூராடம் ஆகிய நட்சத்திரங்கள் பிறந்தவர்களுக்கு நினைப்பது நடக்கும். எடுத்த முயற்சி வெற்றியாகும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். இன்னைக்கு வந்து நன்மை செய்யுங்கள். எல்லாருக்குமே நன்மை செய்யுங்கள். பிறர் செய்தது தீமையானாலும் அவருக்கு நன்மை செய்து பழகுங்கள். அடுத்தவருக்கு படுகுழி தோண்டுபவன் அதில் அவனே விழுவான். யாருக்கும் எந்த கெடுதலுமே நம்ம நினைக்கக்கூடாது. நாணமும் அறிவும் உன்னுள் இருந்தால் உன்னை நீ அறிவாய். தன் வீட்டையும் தன் வீட்டில் உள்ளோரையும் எப்பொழுதும் பாதுகாத்து கொள்ளுங்கள். சோம்பேறியின் வழி மூழ்வேலிக்கு சமமாகும். ஆண்டவனிடம் கேளுங்கள், கேட்டது கிடைக்கும். தர்மம் செய்கிறவர்கள் எப்போதும் தம்பட்டம் அடித்து கொள்ளாதீர்கள். பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று பெரிய மகான் ஒருத்தர் சொல்லிட்டு போயிருக்காரு. இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. ரொம்ப லேட்டாகிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்று வந்து அவ்வளவு ஒரு வெள்ளை பூண்டு சேப்பங்கிழங்கு துவையல். ஐயோ, இது ரொம்ப அரிக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கவனமாக செய்யணும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நாள். புத்திசாலி ஆமை. இன்றைக்கி வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி நீங்கள் இந்த என்னது பியூட்டி பார்லர் அங்கே இங்கே போகிறதுக்கு நான் வந்து ஒரு ரொம்ப ஒரு இது சொல்கிறேன். சோற்று கற்றாழை இருக்குது இல்லைங்களா, பால் ஆடையை வச்சு அதை முகத்தில் அப்படியே தடவுங்க. வலு வலு வலுன்னு ரொம்ப இருக்கும். சோற்று கற்றாழை அந்த ஜெல்லு தோலெல்லாம் எடுத்துகிட்டு ஜெல்லை வந்து அப்படியே முகத்தில் தடவி வாரத்தில் ஒரு நாள் 2 நாளைக்கு ஒரு தடவை தடவுனீங்கன்னா இந்த கழுத்து பகுதி அங்கே எங்கெல்லாம் தடவு இந்த கருமை நீங்கி அப்படியே முகம் அப்படியே அவ்வளவு பளபளப்பாக இருக்கும். நீங்கள் இதுக்கே போக வேண்டாம்.
இது அவ்வளோ ஒரு சிறப்பு. இதை செய்து பாருங்கள், வெற்றி நிச்சயம். நாம் ஆன்மீகத்தில் இருப்போம். எல்லாம் இன்றைக்கு நம்ம பொறுமையாக இருந்து நம்ம செயல்பட்டாலே எல்லாம் வெற்றி நிச்சயம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வெயில் ஏறிக்கிச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். அதே மாதிரி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. வெயில் வந்துருச்சுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வெற்றி நிச்சயம்.